ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நம்ம வந்து சீனி கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதை வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சீனி கிழங்கு அப்படின்ட்டு தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் சீனி கிழங்கு, சீனி வள்ளி எல்லாம் கட் பண்ணி நான் எப்படி நடணும் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அன்னைக்கு வந்து நான் வந்து இந்த இதெல்லாமே நிறைய செடி படர்ந்து இருந்துல அதெல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி நடுறதுக்காக வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அதில் கிழங்கு இருந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ நான் அதோட விட்டுட்டேன். கிழங்கு இருக்கா அப்படின்ட்டு பார்க்கவே இல்லை. இன்னைக்கு காலம்பற நம்ம செடிக்கு தண்ணி ஊற்ற போகும்போது தான் பார்த்தேன், அங்கே நிறைய சீனி கிழங்கு இருந்துச்சு. இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே எல்லாம் புதஞ்சு போய் கிடந்துச்சு. ஸோ இன்னைக்கு தண்ணி ஊற்றினால தான் இதை கண்டுபிடிச்சிருந்தேன். இல்லைன்னா நமக்கு கிழங்கு இருக்கிறதே தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த கிழங்கெல்லாம் தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். ஃபுல்லாக நிறைய மண் இல்லை, மண் இருந்துச்சுன்னாக்கி நிறைய கிழங்கு வந்திருக்கும். இது வந்து சின்னதாட்டு கொஞ்சம் அந்த இலை குலையெல்லாம் விழுந்து அந்த இதில் தான் கொஞ்சம் மண் மாதிரி அந்த உரத்தில் தான் மூடி நமக்கு இவ்வளோ கிழங்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நிறைய மண்ணெல்லாம் எடுத்து கொடுத்து வச்சுருந்தோம்னா இன்னும் நிறைய கிழங்கு வச்சுருக்கோம். பெரிய கிழங்காவும் இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து இந்த செடி தொட்டிக்கு அடியில் தான் இந்த கிழங்கெல்லாம் இருந்துச்சு. அந்த மண்ணில் தான் மூடி இவ்வளோ வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மூட்லேயுமே கிழங்கு இருந்துச்சு. இது வந்து சைடு பக்க கிளைகள் இருக்கும்ல, அதில் இருந்த கிழங்கு தான். இப்போ வந்து நிறைய பேர் மாடி தோட்டத்தில் எல்லாமே வந்து சீனி கிழங்கு எல்லா கிழங்குமே நட்டு வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவும் நாங்கள் மாடி தோட்டத்தில் நட்ட கிழங்கு தான். இது வந்து எப்படி வளர்ந்துச்சுன்னா, நாங்கள் வந்து நார்மலாக வீட்டில் வந்து சீனி கிழங்கு வாங்கி அந்த தோலை தான் செடிக்கு உரமாக போட்டிருந்து அதுலேருந்து முளைச்சி வளர்ந்த கிழங்கு தான் இவ்வளோ வளர்ந்துருக்கு நமக்கு. இது வந்து நாங்கள் ரெண்டாவது வாட்டி அந்த கிழங்கு சீனி வள்ளியிலேருந்து நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறது. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த செடி தொட்டிக்குள்ளே தான் நிறைய வந்து செடி கிழங்கு வந்திருந்து ரெண்டே ரெண்டு கிழங்கு தான் வச்சுருந்து. ரெண்டு கிழங்கு ஒரு 2 கிலோய்க்கு மேலேயே இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த அளவுக்கு விடலை. ஸோ நான் வந்து அந்த செடியெல்லாம் வெட்டிட்டேன். அதனால கொஞ்சம் கம்மியாக தான் கிழங்கு இருந்து, இருந்தாலும் நமக்கு வந்து சொந்தமாக நம்ம எந்த உரமும் போடாமல் நம்ம மாடி தோட்டத்துலேயே நமக்கு இவ்வளோ கிழங்கு இருக்கும்போது நமக்கு அது ரொம்ப ஹாப்பி தான். இல்லாமல் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குறத விட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, அந்த செடி தொட்டிக்குள்ளேயுமே இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து திருப்பியும் வந்து இந்த செடி எல்லாமே நான் நட்டு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பக்கெட்டில் தான் நட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இதுலேருந்து எவ்வளோ கிழங்கு வருதுன்னு சொல்லிட்டு இது காய்க்கும் போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சீனி கிழங்கு செடி நடுறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ரொம்ப மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. நாங்கள் சும்மா தண்ணி ஊற்றுறது, இல்லாமல் அந்த பக்கத்தில் ஒரு மரம் நிற்கிது, நான் சீனி பழம் அப்படி குருவி பழம்னு சொல்லுவோம்ல, அந்த மரத்தோட இலை விழுறது, இது மட்டும்தான் அதுக்கு உரம். இல்லாமல் ஸ்பெஷலாக எந்த உரமுமே நம்ம கொடுக்குறதே இல்லை. சும்மா நம்ம நட்டு போட்டாலே போதும், நிறைய கிழங்கு வைக்கும். ஆனால் அது கிழங்கு வைக்கிறதுக்கு தக்கன நம்ம கொஞ்சம் மண் மட்டும் போட்டு கொடுத்தாலே போதும், சூப்பராக காய்க்கும். இப்போ அதுலேயும் நமக்கு வந்து கிழங்கு சீசனில் இப்போ நம்ம கடையில் பார்த்தாலுமே நிறைய வகையான கிழங்கு இருக்கும். ஸோ இந்த சீசனில் டைமில் நமக்கு வந்து இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, நமக்கு வந்து மாடி தோட்டத்துலேருந்து நமக்கு இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு நம்ம கொஞ்சம் பராமரிச்சோம்னா இன்னும் நிறைய கிழங்கு கிடைக்கும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.